வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: பாழும் கிணற்றில் விழுந்து பரலோகம் செல்பவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் வாகனதானம் மீதில் வந்திடும் கிரகம் நீச்சம் ஆகவே அல்லால் அத்தமனங்களால் அமர்ந்து வாழ போகுமே பொன்னும் பிள்ளை பாழும் கிணற்றிலே வீழ்ந்து சாகவே விதியாம் என்ன சாற்றினர் நூல் வல்லுனரே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இதோடைய பொருள், நாலாம் இடத்தில் அமர்கின்ற கிரகம் நீச்சமடைந்தோ அஸ்தமனம் அடைந்தோ அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகனுடைய மனைவி அவனை விட்டு போய்விடுவாள். அந்த ஜாதகனும் பாழும் கிணற்றில் விழுந்து சாக நேரிடும். சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா செயலுடைய பொருள். கிரகத்தன்மையை பார்க்கறதுக்கு முன்னாடி பொது விஷயம். இன்றைக்கி கிணறுடைய விஷயங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 75-80% அளவுக்கு இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் கிணறு தான். கிணறு பார்த்திங்கன்னா அந்த கிணறு மனிதர்களை வாழ வச்சிருக்கு. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுக்கு உணவு விவசாயத்தின் மூலியமாக கிடைக்குது. விவசாயத்துக்கு தண்ணி அன்னைக்கும் தேவைப்பட்டுச்சு, இன்றைக்கும் தேவைப்பட்டுச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி போர்வெல் பெருசாக போட்டு மோட்டரை வச்சு உறிஞ்சிடுறோம் விவசாயத்துக்கு. வீட்டுக்கே இன்றைக்கி சிட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து போர்வெல் போட்டுடுறாங்க. இதுக்கும் தண்ணி.
மோட்டரை வச்சு எடுத்துக்கிறாங்க. அப்போ தண்ணிக்கு இந்த மாதிரி. ஆனால் அப்போ அப்படி கிடையாது. விவசாயத்துக்கே பார்த்திங்கன்னா இந்த மாடு அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அதை ஒரு மாதிரி பழக்கப்படுத்தி அது போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு அந்த நீர் பாய்ச்சறதுன்னு சொல்லுவாங்க. அது எடுத்து எடுத்து விடும். அது கிணறு. சரி, வீட்டு உபயோகத்துக்கு குடிக்கிறதுக்கும் சரி, துணி துவைக்கிறதுக்கும் சரி, எதுக்குன்னாலும் சரி, வெளியே போய் கிணத்துல தான் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. பார்த்திங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியான கிணறு, மறுபடியும் சேந்திக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. வசதியானவங்க பார்த்திங்கன்னா வீட்டிலேயே கூட கிணறு வச்சுருப்பாங்க, அல்லது பொது கிணறுலாம் இருக்கும். இப்படிலாம் இருந்துச்சு. அதில் நிறைய பேர் வந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்குவாங்க. பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த கிணறு வந்து ஆளுங்க குடித்து சாவறதுக்கே உருவாயிடுச்சுன்ட்டு உபயோகப்படுத்தாத மாதிரி கூட ஏதோ பண்ணிடுவாங்க. அப்போ அது ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி மாறிடுச்சு. இன்றைக்கும் கிராமங்களில் கிணறு இருக்குது. அப்போ சரி, இப்போ இந்த செய்யல் பொய்யா அப்படின்னா நம்ம பல முறை சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, அந்த இந்த சித்தர்கள் முனிவர்கள் இன்னைக்கு இருந்திருந்தால் இன்னைக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு வகை. அடுத்த வகை என்னென்னா, இன்றைக்கும் இல்லைன்னு சொல்ல முடியல. இன்றைக்கும் கிராமங்களில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஏன் போர்வெல்லையே இன்றைக்கி குழந்தைகள் விழுந்துடுது, உயிர் வந்து போகுது அப்படிங்கிறத நாம் அடிக்கடி பார்க்குறோமே. அப்போ ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்னு தானே வருது. சரி, அப்போ ஏதோ ஒரு தொந்தரவுகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி செயல்களுக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகளில் இருந்தால் இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ செய்யுளின் முற்பகுதி என்ன சொல்லுது, இவனது மனைவி இவனை விட்டு போயிடுவாங்க. அது எப்படி கிரகம் இருக்குது அப்படின்னா, 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிற கிரகம் நீச்சமடைந்தோ அஸ்தங்கதம் அடைந்தோ. ஏன்னா 4ங்கிறது சுகஸ்தானம். அப்போ அந்த சுகஸ்தானம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா மனைவி இவனை விட்டு போயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு தான். அப்போ இது எதனால் இவனுக்கு நடந்ததுன்னா, இவன் முன் ஜென்மத்தில் நல்லா வாழ்ந்த தம்பதிகளை ஏதோ கோல் மூட்டி போட்டு கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள பிரித்து வச்சு அதில் சந்தோஷப்பட்டிருப்பான். தவறான விஷயந்தானே. அப்போ இதுக்கு இவனுக்கு ஒரு தண்டனை வேணும் இல்லையா? இந்த ஜென்மத்தில் இப்படி நடக்குது. அப்போ இதை சரி பண்ணணுன்னா 4ஆம் இடத்தில் யார் அமர்ந்திருக்காங்க, அவர் எந்த கிரகத்தால் அஸ்தங்கதப்படுத்தப்படுகிறார் அப்படிங்கிறத பார்த்து இதெல்லாம் பிறக்கும் போதே இதை தெரிஞ்சுக்கிட்டு இதற்குண்டான ஸ்தலங்கள் செல்ல செல்ல மேலும் குலதெய்வத்தை நல்லா கும்பிட கும்பிட இந்த நிகழ்வை மாற்றி விட்டுருவார்.
செயலின் பிற்பகுதி பார்த்திங்கன்னா அந்த ஜாதகன் பார்த்திங்கன்னா அவனும் பார்த்திங்கன்னா பாலும் கிணற்றிலேயே விழுந்துடுவான் மனைவி போன விட்டின்னு சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட இதையே தான் ஃபாலோ பண்ணணும். என்னென்னா இவன்லாம் பிறக்கும்போதே இந்த மாதிரி ஜாதகத்தின் அமைப்பு தெரிஞ்சிடும். தெரிஞ்சிட்டா அப்பயே இந்த மாதிரி கோயில்களுக்கு அப்படின்ட்டு முடிவு எடுத்துக்கிட்டு அவங்க ஜோதிடர்கள் தான் சொல்லணும். பார்த்திங்கன்னா அவங்களும் பொறுமையாக கேட்கணும். கேட்டுட்டு போக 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 நிலைமையில் மாற்றம் வந்து இவங்களும் கூட நலம் பெற்று வாழும் வாய்ப்பு உண்டு. இதோடு சேர்த்து குலதெய்வத்தையும் நல்லா கும்பிடும்போது பார்த்திங்கனாக்கா அந்த வாய்ப்பு கிடைச்சிரும். அதாவது இது நல்லா வாழ்கிற வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா மற்ற கிரகங்களின் அமைப்பை வச்சு இதற்கு ஒரு பரிகாரம் செய்துக்கிட்டு, பரிகாரம் செய்துட்டாலும் பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் செய்வது இது தீர்றதுக்கு, ஆனால் செஞ்சதுனாலேயே தீரும்னு எதிர்பார்க்கக்கூடாது. தீர்ற மாதிரி செஞ்சுக்கணும். செஞ்சுக்கிட்டு இதற்குண்டான கடவுள்களையும் கும்பிட்டுக்கிட்டே வந்தாக்கா இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தப்பித்து நல்வாழ்வு வாழும் வாய்ப்பு உண்டு. இதோடு சேர்த்து குலதெய்வத்தையும் கும்பிடணும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.